திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் 29. கள்ளாமை. குறள் 1. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றுங் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. பிறரால் இகழப்படாமல் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சை காக்க வேண்டும். குறள் 2. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல். குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே. அதனால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். குறள் 3. களவினா லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும். களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். குறள் 4. களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும். களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலின் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். குறள் 5. அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதிப் பொய்சாப்புப் பார்ப்பார்க் கணில். அருளைப் பெரிதாகக் கருதி அன்பு உடையவராய் நடத்தல் பிறருடைய பொருளைக் கவர எண்ணி அவர் சேர்த்திருக்கும் நிலையைப் பார்ப்பவரிடத்தில் இல்லை. குறள் 6. அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காதல் அவர். களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலின் மிக்க விருப்பமுடையவர் அளவு போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுகமாட்டார். குறள் 7. களவென்னும் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க் கணில். களவு என்பதற்குக் காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. குறள் 8. அளவறிந்தார் நெஞ்சம் தரம்போல நிற்குங் களவறிந்தார் நெஞ்சில் கரவு.
அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம் போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும். குறள் 9. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தோற்றா தவர். களவு செய்தலைத் தவிர மற்ற நல்வழிகளை நம்பி தெரியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டழிவார். குறள் 10. கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தே லுலகு. களவு செய்தவர்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப்போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகும் வாய்க்கத் தவறாது.